நம்மளே welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நமக்கு காரோனியாவுடைய ஏழ்நூற்றி இருபத்தி அஞ்சு. இதில் வந்து நமக்கு சொன்ன மாதிரி ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆறாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அதை தான் நடந்துச்சு இன்றைக்கி. இங்கே பாருங்கள், ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக வந்துச்சு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பம்பருடைய ரிசல்ட்டும் இன்றைக்கி தான் இருந்துச்சு. பம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஐநூற்றி எட்நூற்றி இருபத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பம்பருடைய ரிசல்ட்டும் நமக்கு இன்றைக்கி தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு பம்பருடைய ரிசல்ட் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு எட்நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆறுநூற்றி பதினேழு ஆறுநூற்றி பதினேழுங்கிறது நமக்கு இன்றைக்கி ரெண்டு ந ரெண்டு ரிசல்ட்டுமே வந்துச்சு நமக்கு இன்றைக்கி. அதனால தான் நேற்றே சொன்னேன் ரெண்டு ரிசல்ட்டுமே கண்டிப்பாக வரும். ஏன்னா நாலாம் தேதியோட ரிசல்ட் வந்து நமக்கு இது வந்து திருவோணம் பம்பருடைய ரிசல்ட்டு. இது நமக்கு எப்போயுமே யூஸ்வல் அடிக்கக்கூடிய நாலாம் தேதி ரிசல்ட். யூஸ்வலாக நமக்கு சனிக்கிழமைக்கு அடிப்பாங்க இல்லையா காருண்யாவோட ரிசல்ட், அது எப்போயுமே ஆடக்கூடிய நம்பர். அதை தான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ரெண்டு நம்பருமே சூப்பராகவே இருந்துச்சு நமக்கு. அதுலேயும் வந்து நமக்கு இந்த எட்டாம் நம்பரு, ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் இது வந்து நமக்கு பம்பரில் வந்துச்சு. நான் என்ன சொன்னும்போது என்ன சொன்னேன், பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் வரும், அதுலேயும் குறிப்பாக ரெண்டாம் நம்பர் வரும் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு ரெண்டு ட்ரா நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் வச்சுருந்தாங்க. அதை பேஸாக வச்சு ரெண்டாம் நம்பர் வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பர், அதாவது நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர். ஏன்னா இந்த ஒன்றாம் நம்பர் தான் ஏ போர்டில் வந்து இருந்துச்சு, பம்பரில். இப்போ நான் சொல்கிறது இதில் கிடையாது, பம்பரில். அப்போ நமக்கு இந்த இருபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு அந்த ட்ராவிலே அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து ஆணித்தனமாக சொன்னோம், பம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சூப்பராக மேட்ச் ஆகணும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, நம்ம எப்போயுமே கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரியே பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பர் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் சூப்பராக வின்னிங். எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் பம்பரில் ஒரு வின்னிங் அழகாக எடுத்துருக்கலாம். சூப்பராகவே கொடுத்துருந்தா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காரோனியோட ரிசல்ட், காரோனியா ரிசல்ட்டே நமக்கு மூன்றரை மணிக்கு மேலே தான் வந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னா சம்ருதியினுடைய குழுக்கள், அதாவது இருபத்தி மூணாவது ட்ரா, அஞ்சாம் தேதி இருபத்தி மூணாவது ட்ராவில் நமக்கு நாளைக்கு எஸ்எம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய எஸ்எம் இருபத்தி மூணாவது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து நமக்கு நேற்று பம்பர் சொன்ன மாதிரி நமக்கு சூப்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி இதில் ட்ரையல் நம்பர், பம்பரோட ட்ரையல் நம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கியோட இப்போ இன்றைக்கி மொத்தத்தில் ஒரே ட்ரையல் நம்பர் தான் கொடுப்பாங்க. ரெண்டு மூணு ட்ரையல் நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க. எப்போயுமே ஒரு நாளைக்கு ஒரு ட்ரையல் நம்பர் தான் கொடுப்பாங்க, சரிங்களா? ரெண்டு மூணு ட்ரையல் நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க. அது பம்பரில் கொடுத்துட்டாங்க எட்நூற்றி பதினஞ்சு. அதே மாதிரி ஏழ்நூ நூற்றி அறுபத்தி ஏழு நூற்றி அறுபத்தி ஏழு யாருங்க அப்படின்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி அறுநூற்றி பதினேழு இந்த வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இருபத்தி மூணாவது ட்ரா இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகிற ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். அதுலேயும் மெயினாக பெண்டிங் நம்பர் பார்க்குறோம். ஏன்னா நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் எப்படி ஆடுறாங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்தாங்களா அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு நம்பர் எடுத்தாங்க. என்ன நம்பர்னா ஒன்றாம் நம்பர் எடுத்தாங்க, வேறு அப்படி எதுவுமே இல்லை.
ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆறாம் நம்பர் வந்து சி போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்கே தவிர ஏ போர்டில் பெண்டிங்கில் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது இல்லைன்னு சொல்லலாம். ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பெண்டிங்கில் பத்து நாளாக இருக்குது. ஆனால் நமக்கு கொடுத்த நம்பர் சி போர்டில் கொடுத்தாங்க. சி போர்டில் நமக்கு பெண்டிங்கில் இல்லை. சரியா? ஒரு மூணு நாலு நாள் தான் ஆச்சு, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அதே மாதிரி நாளைக்கு என்னென்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான நம்பரில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு நாலு நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பர் நாலு, பி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு பன்னெண்டு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்திருந்தாங்க ஜீரோ. சரியா? அது போக சி போர்டில் வந்து ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங், இன்னையோட பத்தொம்பது நாளாக பெண்டிங்கா? ஆமாம், பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இது வந்து நான் ஒன்றாம் நம்பர் அதிகமாக இருக்கக்கூடியதில் ஒன்றாம் நம்பரு ஒரு போர்டு மட்டும்தான் இருக்குது, பதினெட்டு பத்தொம்பது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. பி போர்டில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு, சி போர்டில் ரெண்டு. இதெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு ஃபுல்லாமே. சரி, அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். நாற்பத்தி ஒன்பது பி போர்டில், ஏ போர்டில் முப்பத் ஏ போர்டில் நாற்பத்தி ஒம்பது, பி போர்டில் முப்பத்தி மூணு, சி போர்டில் பதினஞ்சு. ஐயோ சாமி, அதிகமான பெண்டிங் நம்பர் மூணாம் நம்பர் தான் இருக்குது. அவங்க எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரில. அப்போ இன்றைக்கி நாளைக்கு எடுக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போம். எனக்கு அப்போ தான் திரும்ப திரும்ப நான் மூணாம் நம்பர் தான் நான் நம்புகிறேன். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஏ போர்டே கூட ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், பார்ப்போம். இந்த சம்பிரதின்னு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம் ஆடுறாங்களா இல்லையா நம்ம. அப்போ அதே மாதிரி நமக்கு நா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது, சி போர்டில் நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரியா? இதுவும் கூட ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டு தான், நாளையோட சேர்த்தா தான். சரிங்களா? அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி எட்டு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு நாலு. நமக்கு ரீசெண்டாக வந்து நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்லேயே வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஆடி இருந்தாங்க, அதுவும் நமக்கு கொஞ்சம் இருந்துச்சு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா. அதே மாதிரி இந்த பம்பருடைய சார்ட்டில் வந்தக்கூடிய ரிசல்ட்டை பேஸாக வச்சு நம்ம இங்கே எதையுமே எடுத்து வர முடியாது. அதோட பெண்டிங் நம்பர் நமக்கு இதில் கணக்கில் சேர்க்க முடியாது. ஏன்னா அது போன மாதம் நமக்கு ஆடப்பட்ட நம்பரு, அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். அது வருதுன்னா அது நம்ம எப்படி நாளைக்கு பெண்டிங் சார்ட் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். பெண்டிங் சார்ட்டுக்கு அப்புறம் அதை நம்ம என்னங்கிறத முடிவு பண்ணிடுவோம். சரிங்களா? ஏன்னா எல்லாமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எல்லாத்துலேயும் வந்து ப்ராப்பராக கண்டிப்பாக வந்து நமக்கு இருக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து அது கோட்டை விட்டுருவோம். அதனால் அந்த பெண்டிங் நம்பர் இதில் எடுக்கிறதா இல்லையாங்கிறத நாளைக்கு நம்ம பார்த்துருவோம். ஏன்னா இன்றைக்கி எடுக்கப்பட்ட நம்பர் வந்து எட்நூற்றி இருபத்தஞ்சு. ஓகேங்களா? எட்நூற்றி இருபத்தஞ்சுன்னு எடுத்திருந்தாங்க. இது வந்து நமக்கு பம்பரில் எடுத்தாங்க. அப்போ எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரியா? அப்போ ஆறு நாள் பெண்டிங் இல்லாமல் போயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. சரியா? அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்க எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் யூஸ்வலாக வந்து நமக்கு இன்றைக்கி மறுபடியும் எடுத்திருந்தாங்க இல்லையா? ரெண்டாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அப்போ அதில் வந்து நமக்கு ஏற்கனவே ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு இருந்துச்சு. அப்போ வந்து நமக்கு அதோடைய ஒன் ஒரு நாள் தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் நமக்கு ஒரு நாலு நாளாக இருந்துச்சு, அவ்வளோதான். இந்த இதுதான் வந்து பெண்டிங் நம்பர், இவ்வளோ தான். ரொம்ப பெரிய அளவில் பெண்டிங் இல்லை. அது நாளைக்கு இது எப்படி எடுக்கிறாங்களா இல்லையாங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா அது கொஞ்சம் நமக்கு எப்பயுமே ப்ராப்பராக செஞ்சால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன்.
வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு, சி போர்டில் மட்டும் ஒரு பன்னெண்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? இது ஆறாம் நம்பர். அடுத்து ஏழாம் நம்பர் எடுத்தால் ஏழாம் நம்பர் அதிகமாகவே இல்லை. ஏ போர்டில் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங் இன்னையோட சேர்த்து. அதே மாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே வந்துச்சு ஒன்று, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி அதுவும் வந்துருச்சு நாலாவது ஜீரோ. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி ஜீரோ. இந்த ஜீரோ கணக்கில் எடுத்துருக்கிறோம், ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கு, அதனால் எடுத்துருக்கிறோம் கணக்கில். அது நாளைக்கு பெண்டிங் சார்ட்டில் ஷார்ட்டில் க்ளீன் பண்ணாங்க அப்படின்னா நம்ம இப்போ எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அதே மாதிரி நமக்கு பி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாளாக பெண்டிங், பதினாறு இன்னையோட சேர்த்து பதினேழு நாளாக பெண்டிங் ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர். அதுக்கப்புறம் சி போர்டில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங், அவ்வளோதான். ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு ரீ ரீசெண்டாக ஒன்பதாம் நம்பரு ஃபஸ்ட்டில் வந்துச்சு. அப்போ ரெண்டு, அப்போ வந்து நமக்கு இன்னையோட மூ ஐம்பத்தி ரெண்டு பி போர்டில், சி போர்டில் வந்து ஒரு ஏழு. இருக்கிறதே அதிகமான பெண்டிங் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு நாள் பெண்டிங்கு, ஒன்பதாம் நம்பர் தான் இருக்குது. அது நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையன்றதையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் ஒரு பதினொன்று, சி போர்டில் ஒரு ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஒரு எட்டு, இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? நாளைக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது நாள் ஆயிடுச்சுல்ல, ஏதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பராக இருக்கணும் அல்லது எட்டாம் நம்பராக இருக்கணும், ரெண்டு நம்பர் ஏதாவது ஒன்று எடுக்கும். எதுக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம நம்ம என்ன கணக்கில் எடுத்து வந்திருக்கோன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து அன்சோல்டுங்கிற கணக்கில் எடுத்துருக்குறோம். இன்றைக்கி என்ன என்ன அடித்தாங்க, எட்நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்கிறாங்க இல்லையா? எட்நூற்றி இருபத்தஞ்சுங்கிறது பம் பம்பரில் அடிச்சிருக்கிறாங்க. அப்போ நமக்கு இன்றைக்கி ஒரு வாட்டி வந்துட்டு போயிருக்கு. பட் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதை கணக்கு பண்ணி நம்ம கொண்டு வரோம். ஏன்னா சும்மா வெறும் இந்த வெறும் நம்ம இன்றைக்கி அடித்த ப அறுநூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரை மட்டுமே வச்சு நம்ம எதையும் கொண்டு வரக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி என்னென்ன நம்பர் மேட்ச் ஆகிருக்கோ அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம கொண்டு வரணும். அப்போ தான் நாளைக்கான வின்னிங் நம்பரை ஒரு ரெண்டு நம்பராவது நம்மளால் பிடிக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் பி போர்டில் நாலு நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு ரெண்டு ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பவர்லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் என்னுடைய கணக்கு காமிக்கிது, இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கான டவுட் இருக்குது. அஞ்சாம் நம்பரும் நமக்கு ஆட்டத்தில் வரணும், வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இல்லை, பட் இருந்தாலும் நமக்கு ஏழுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏழுக்கு அஞ்சு அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளேயே தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு இன்றைக்கி நாளைக்கும் கொஞ்சம் ஆறாம் நம்பர் மட்டும் டவுட் இருக்குது, என்னன்னு தெரியல, ஒரு காரணத்தினால தான் சொல்கிறேன். இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா சும்மா ரேண்டமாக மட்டும் நான் கொடுக்க மாட்டேன், ஏதாவது ஒரு காரணம் இல்லாமல் அதை கொடுக்கவே மாட்டேன். சரியா? அப்போ இன்றைக்கி என்ன வரணும்? மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப தோணுன ஒரு விஷயம் என்னென்னா ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும். சரிங்களா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆறாம் நம்பரா ஒன்றாம் நம்பரானா எனக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. பட்டு ஆறாம் நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது. எனக்கு ஒன்றாம் நம்பரே கொடுக்குறேன் வச்சுங்க. அதே போக இது போக ப்ளஸ் ஏதாவது மாறி வருதுன்னா எட்டாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரும்.